Nadagiri Murugan கோவில் தமிழ்நாட்டின் சக்தி மிகுந்த மலை முருகன் திருத்தலம். இந்த வீடியோவில் நாதகிரி முருகன் கோவிலின் தல வரலாறு, மறைந்த புராண ரகசியங்கள், வழிபாட்டு முறை மற்றும் வழிபட்டால் கிடைக்கும் பலன்கள் முழுமையாக விளக்கப்பட்டுள்ளது. நாதகிரி முருகன் தல புராணம், மலை ரகசியங்கள் மற்றும் அதிசய நம்பிக்கைகள், திருமண தடை, கடன், குழந்தை பாக்கியம் பரிகாரம், செவ்வாய் சஷ்டி சிறப்பு வழிபாடு. இந்த வீடியோ உங்களுக்கு முருகன் கொடுத்த ஒரு சைகையாக கூட இருக்கலாம். முழுவதும் தவறாமல் பாருங்கள். முருகன் உங்களை அழைக்கிறாரா? இந்த தகவலை ஒருவருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த அனுபவம் பலரின் வாழ்க்கையை மாற்றியுள்ளது. இதை ஸ்கிப் பண்ணாதீங்க. நாதகிரி முருகனை வழிபட்டால் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கடன் சுமை குறையும், மனக்குழப்பம் தீரும், கல்வி, வேலை, வியாபாரம் உயரும். குறிப்பாக செவ்வாய் மற்றும் சஷ்டி நாளில் வேண்டினால் முருகன் பதில் தருவார். பால் அபிஷேகம், வேல் பூஜை, மலையேறி தரிசனம், மயில் வாகன முருகன் வழிபாடு. ஒருமுறை மனமுருகி வேண்டினால் மீண்டும் மீண்டும் வர மனசு ஏங்கும். முருகன் கோவில் பல இருக்கலாம். ஆனா முருகன் உண்மையிலேயே நிற்கிற இடம் நாதகிரி. ஓம் சரவண பவ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.